வணக்கம் நேயர்களே. தொடர்ந்து நிறைய ஸ்கேம்ஸ் நடக்கிறத நம்ம பல வருஷங்களா பார்த்துட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு அதை கேட்கறக்கே இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கேம்ஸ் நிறைய நடந்திருக்கு. ஸ்கேம் அப்படின்னு ஆனந்த் சார் கிட்ட கேட்டா அவருக்கு டக்குன்னு ஃபர்ஸ்ட் எந்த ஸ்கேம் ஞாபகம் வரும்? ஆனந்த் சார்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் sir.
வணக்கம்.
Sir, Harshad Mehta scam, Ketan பரேக்னு லைனாக நிறைய ஸ்கேம்ஸ் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நீங்க அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்கேமும் சொல்லுவீங்க. நான் பிறந்ததுக்கு அப்புறம் வந்ததுலேருந்து ஒரு
நான் பிறக்கறதுக்கு முன்னாடியிலேருந்தே ஸ்கேம்ஸ் இருக்கு.
ஓகே.
நீங்கள் மெட்ராஸ் ஸ்கேம்ஸ் தான் வேணுமா, இல்லை எப்படி வேணும்?
ஸ்கேம் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது எது சார்?
பிக்கஸ்ட்டு ஃப்ராடுன்னு பார்த்தீங்கன்னா பெர்னி மேடாஃப்.
எங்களுக்கெல்லாம் ஒரு 90s கிட்ஸுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுங்க சார்.
அதான் இப்போ 2008 நடந்த பெர்னி மேடாஃப் தான் ஹச்மார்க் ஃப்ராடு.
ம்
ஒரிஜினல் வந்து பான்சிங்கிற பேரில் பான்சி ஸ்கீம்னு பண்ணது.
ம் ம்
இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது நடக்கிறதுலாம் எப்படின்னா, பேங்க்கை ஏமாற்றி காசை அடிச்சுட்டு போகிறது தான் ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா.
ம்
பேங்க்கில் கடன் வாங்க வேண்டியது, அதை லிவரேஜில் பிஸ்னஸ் பண்ண வேண்டியது, அந்த பிஸ்னஸில் ஃபேன்சிஃபுல் ப்ரொஜெக்ஷன்ஸ் வச்சுக்க வேண்டியது, அந்த ப்ரொஜெக்ஷன்ஸை நடத்தாமையே வெடித்து பேங்க்கை ஏமாற்றிட்டோன்னு கோர்ட்டில் கேஸ் போடுறது.
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பைஜூஸ் அப்படி தான்.
ம்
இன்வெஸ்டர்ஸை ஏமாற்றி பேங்க்குக்கு பதிலாக இன்வெஸ்டர்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா பைஜூஸ் வந்துடும்.
ஓகே.
பட் இது வரைக்கும் நீங்கள் பேசுகிற ப்ராப்ளமான இப்போ ஓலா வந்து ஆன் the வே, நான் ஸ்கேமுன்னு சொல்ல மாட்டேன், இன்னும் அது ஸ்கேம் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் இன்னிலேருந்து 5 வருஷம் கழித்து நீங்கள்லாம் அதை அந்த லிஸ்ட்டில் சேர்த்துப்பீங்க. இன்றைக்கி அது கிடையாது.
இன்னைக்கு அது லாஸ் மேக்கிங் பிஸ்னஸ்.
இன்றைக்கி அது ஒரு loss making business funded by investors.
ம்
அதனால வந்து எப்போதுமே என்னென்னா, இந்த ஸ்கேமுங்கிறது ஒருத்தனுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்கும்.
ம்
அந்த பிஸ்னஸ் ஐடியா செல்லாத பிஸ்னஸ் ஐடியாவாக இருக்கும்.
ம்
அந்த செல்லாத பிஸ்னஸ் ஐடியாவுக்கு அவன் பேங்க்கை ஏமாற்றி காசு வாங்கிடுவான்.
ம் ஓகே,
இது 5-6 வருஷத்துக்கு ஒன்று பெருசாக ஊதி வெடிக்கும்.
நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஓகே சார், இப்போ நான் ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன். அதில் வந்து top scam kings of India அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படின்றத சொன்னீங்கன்னா அவங்க அந்த ஸ்கேம் என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஒன்று Harshad Mehta scam, ரெண்டாவது கேத்தன் பரேக் ஸ்கேம், மூணாவது Nirav Modi Punjab National Bank scam, அதுக்கப்புறம் விஜய் மல்லையாவுடைய லோன் டிஃபால்ட் ஸ்கேம், அப்துல் கரீம் தெல்கியோட ஃபேக் அந்த stamp paper scam, 2G spectrum scam, Commonwealth game scam, coal allocation scam, இந்த மாதிரி எல்லாம் ஸ்கேம்ஸ் இருந்துகிட்டு இருக்கு.
ம்
Agusta Westland chopper scam, ICICI Videocon loan fraud.
ம் நான் என்ன Okay, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒன்று.
ம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேம் நடந்தது வந்து அர்புத்நாட் அண்ட் கம்பெனின்னு மெட்ராஸில் 1905.
ம்.
இந்த அகஸ்தா வெஸ்ட்லேண்டு, இந்த 2G scam வந்து கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருச்சு ஸ்கேம் இல்லைன்னு.
ம்.
அதனால் இந்த லிஸ்ட்டில் அதை சேர்க்காது.
ம்.
தீர்ப்பு வந்துருச்சு.
ம்.
கோல் இந்தியாவில் ஒரே ஒரு கேஸில் மட்டும் மினிஸ்டருக்கு இது ஜார்க்கண்ட் மினிஸ்டருக்கு, சீஃப் மினிஸ்டருக்கு conviction, coal allocation scam.
Coal allocation scam. ம். ம்.
இவங்க சொன்ன மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் ஸ்கேம் கிடையாது.
ம்.
காமன்வெல்த்துக்கு ஸ்கேமே இல்லைன்னு ரீசெண்டாக கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிடுச்சு.
ம்.
ரைட்டா? ஸோ இந்த காமன்வெல்த்து, 2G, கோல் அலோகேஷன்லாம் வந்து நேஷ்னல் லெவல் ஸ்கேம் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு.
கோல் அலோகேஷன். ஓகே. ம்.
ரைட்டா? ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல்.
ம்.
அது நானும் சொல்லலாம், நீயும் சொல்லலாம். நீ என்னோடய ஐடியாலஜியில் எது ஸ்கேம் இல்லாமல் உன் ஐடியாலஜியில் நீ ஸ்கேமுன்னு சொல்லுவ, அதை விட்டுரு.
ம்.
ஸோ அது டிஃப்ரெண்ட் கேட்டகிரி, அதுக்குள்ளே நீ போக வேண்டாம்.
ம்.
இண்டிவிஜுவல் ஸ்கேம்ஸ்டர்ஸ் தான் மேக்ஸிமம்.
ம்.
இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் பேட்டர்ன் என்னென்னா, அவன்கிட்ட 10 பைசா இருந்ததுன்னா அவன் 1000 ரூபாய்க்கு பிளான் போடுவான். 990 rupees 90 பைசா அவன் சிஸ்டம்லேருந்து எடுப்பான்.
ம்.
அந்த சிஸ்டம் கொடுத்துடக்கூடாதது கொடுத்துரும்.
ம்.
அதுக்கப்புறம் அவன் பிளான் பண்ண அந்த பிளானெல்லாம் ஃபெயிலியர் ஆகி அந்த பணத்தை அவன் டிஃபால்ட் பண்ணுவான், ஓடி போயிடுவான். இதுதான் வந்து எல்லாத்துக்குமே
பேஸ்.
பேசிக் தான்.
ம்.
இதில் வந்து எல்லாமே டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி இது எல்லாமே இருக்கும்.
ம்.
நான் இப்போ உங்களுக்கு புரிஞ்சதுனால அர்புட்நாட் கம்பெனி, ஜெயந்திலால் தர்மேஜா, அப்புறம் முந்த்ரா ஸ்கேமு, டிடிகே கௌத்த ஸ்கேமு, இது எல்லாமே இதே தான்.
ம். ஓகே.
பட் அதெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் அப்புறம் பிரிச்சுட்டு போகலாம்.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கேம்ஸ்லேருந்து நீ பிறந்த வருஷம் ஸ்கேம்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன்.
ம்.
அதாவது நீ 2-3 வயசில் இருந்தபோது இருந்த ஸ்கேம்.
ம்.
நீ 86 பார்னா, 89 பார்ன்.
89.
நீ பார்த்த ஃபஸ்ட்டு ஸ்கேம் வந்து harshad mehta scam.
நான் பொறந்த உடனே 3 வயசுல நடக்கிறது.
3 வயசில் நடந்தது Harshad Mehta scam.
ம்.
Harshad Mehta scam என்ன சிம்பிளாக சொன்னோம். சுச்சிதா தலால் அண்ட் தேவ் பாசுங்கிற புக்கு எழுதியிருக்காங்க.
தலால்.
அந்த புக்கு லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க.
ம்.
அவன் ஒரு ஸ்டாக் புரோக்கர், மத்திய பிரதேஷ்லேருந்து பாம்பேக்கு வந்தான்.
ம்.
இந்தியா வந்து மன்மோகன் சிங் காலத்தில் ரிஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இந்தியா ரிஃபார்ம் ஆனோடனே வெளிநாட்டுக்காரன்லாம் இந்தியன் ஸ்டாக் வாங்க முடியாது, என்ஆர்ஐ இந்தியன்ஸ் வாங்கலாம்.
ம்.
அப்போ நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருந்தேன். ஸோ அவன் என்ன சொன்னான்னா, ரீப்ளேஸ்மெண்ட் தியரின்னு ஒரு பொய் சொன்னான்.
ம்.
அதாவது இருக்கிற அசட்டெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, இதை ரீப்ளேஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பயங்கர வேல்யூ இருக்கும், அதனால் அந்த வேல்யூவை தான் நீ வச்சுக்கணும், இந்த இவெல்லாம் ஹிஸ்டாரிக் வேல்யூவில் இருக்குது அப்படின்னா.
ம். இன்னைக்கு நீங்க ஸ்டாக்லாம் ஓவர் வேல்யூடுன்னு சொல்றீங்களே, அந்த மாரியா சார்?
இப்போ நான் இந்த வீடு கட்டினேன் பார், இந்த வீடு வந்து 1000 ரூபாய்க்கு இருக்குது, ஆனால் இந்த வீடு கட்டுறதுக்கு கோடிக்கணக்கில் ஆகும், அதனால் கோடிக்கணக்கு தான் ரியல் வேல்யூ, நீங்கள் வச்சுருக்கிற வேல்யூ தப்பான வேல்யூ அப்படின்னு ஆரம்பித்து சில ஸ்டாக்கெல்லாம் துரத்தினான்.
ம். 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 ஓகே.
சில கம்பெனி ஸ்டாக்கு ரொம்ப நல்ல கம்பெனி ஸ்டாக்கு, சிலது ஃப்ராடு.
ம். ம்.
அதாவது இப்போ ஏசிசி சிமெண்ட்டு டாட்டா அதை சுற்றினா அது நல்ல ஸ்டாக்கு. ஆனால் கர்நாடகா பால் பேரிங்னு ஒரு ஸ்டீல் கம்பெனியை தோண்டினான்.
ம்.
அந்த கம்பெனி பூட்டு போட்டு திறக்கவே இல்லை, வியாபாரமே ஆகலை, ஒரு பால் பேரிங் கூட பண்ணலை.
ம். ஓகே.
அந்த கம்பெனி விலையும் ஏற்றி விட்டான். ஸ்வராஜ் மாஸ்தா லீசிங்னு ஒரு கம்பெனி, அதோட ஷேர் விலையை ஏற்றினான்.
ம்.
அதில் வந்து ரைனான்னு ஒரு பெரிய லாயர் கம் சார்ட் அக்கௌண்டண்ட்டோட கம்பெனி, அந்த ஷேரை ஏற்றி விட்டான். இவன் பேசிக்லி என்ன பண்ணாங்கன்னா 3 லெவலில் நடந்தது.
ஓகே.
3 மாட்டினவன் பேர் ஹர்ஷத் மேத்தா, அதனால அது harshad mehta scam.
ம்.
கனரா பேங்க்கில் ஒன்று நடந்துட்டு இருந்தது, நேஷ்னல் ஹவுசிங் பேங்க்கில் ஒன்று நடந்துட்டு இருந்தது. அந்த புஸ்தகத்தை படிச்சிங்கன்னா எல்லா ஸ்ட்ரீம்ஸும் உங்களுக்கு கிளவராக புரியும்.
ஓகே.
இதில் ஆக்சுவலாக நடந்தது என்னென்னா, அந்த காலத்தில் வந்து இப்போ நீங்கள் வந்து 2 கவர்மெண்ட் பேங்க்கு செக்யூரிட்டி வாங்கி விற்கிறாங்கன்னு வைங்க, டைரெக்டாக வாங்கி விற்க மாட்டாங்க, த்ரூ அ புரோக்கர் வாங்கி விற்பாங்க.
ம். ம்.
அந்த புரோக்கர் தான் ஹர்ஷத் மேத்தா.
ம்.
அந்த காலத்தில் கம்ப்யூட்டர்ஸ் கிடையாது. அப்போ வந்து எல்லாமே வந்து மேனுவல் ரெஜிஸ்டரில் தான் எழுதுவாங்க.
ரசிஸ் தான்.
அந்த ரெஜிஸ்டர் வந்து ஆர்பிஐயில் இருக்கும். 3 மாதம் கழிச்சு தான் ரெஜிஸ்டரே அப்டேட் ஆகும்.
ம்.
ஸோ நீங்கள் எனக்கு ஸ்லிப்ஸ் கொடுப்பீங்க, அந்த ஸ்லிப்ஸே ட்ரேட் ஆகின்னு இருக்கும். ஸோ அந்த ஒரு ட்ரஸ்ட்டில் தான் ஓடும். ஸ்டேட் பேங்க் சொல்லியிருக்காங்கன்னா உங்கள்கிட்ட அந்த ஸ்லிப்பு இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க.
ம்.
ஸ்டேட் பேங்க் கொடுத்த ஸ்லிப்பை என்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட காசு வாங்கிப்பீங்க.
ஓகே. ஆ.
திரும்பி நான் ஸ்டேட் பேங்க்குக்கு 10 நாள் கழிச்சு தான் காசு கொடுப்பேன். 10 நாளைக்கு அதை ரொட்டேஷனில் ஓட்டிகிட்டு இருப்பேன். நான் பணத்தை ரொட்டேஷனில் எடுத்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வாங்குவேன்.
அந்த கேப், அதாவது நான் இதிலிருந்து இந்த பணத்த என் அக்கவுண்ட்லேருந்து இன்னொரு பேங்க் அக்கவுண்ட்க்கு மாத்துற கேப்ல.
எக்ஸாம்பிள் தான் கொடுக்குறேன், பேர் சொல்ல வேண்டாம்.
ம். ம்.
ஏ பேங்க் இருக்குது, அது government owned bank.
ம். ம்.
B bank இருக்குது, அதுவும் government owned bank.
ம். ம்.
Bank A stock விற்குது, பேங்க் பி காசு கொடுக்குது.
ம். ம்.
பேங்க் ஏ வந்து ஹர்ஷத் மேத்தாட்ட பேப்பர் கொடுக்கும், பேங்க் பி பணம் வந்து ஹர்ஷத் மேத்தாட்ட கொடுப்போம். ஒரு 10 நாள் கழிச்சு தான் ஹர்ஷத் மேத்தா பேங்க் ஏ காசு கொடுப்போம்.
ம்.
அந்த பீரியடில் ரொட்டேஷன் பண்ணின்னு இருந்தான்
ம். கோடிக்கணக்குல.
கோடிக்கணக்கில். இதில் வந்து இந்த ஃபாரின் பேங்க்ஸும் involved, City bank, ANZ bank, Standard இவங்கெல்லாம் இன்வால்வ்டு.
okay. ம்.
இவங்க எல்லாமும் ட்ரேட் பண்ணின்னு இருந்தாங்க. சிட்டி பேங்க்கு, ஏஎம்சிலாம் வந்து ஈல்டு கர்வை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு, நம்ம நேஷ்னலைஸ் பேங்க்ஸ்காரங்களுக்கு ஈல்டு கர்வ்னாலே என்னன்னு தெரியாது. அப்போ இவங்கள வச்சு அடி அடின்னு அடித்து காசு பண்ணின்னு இருந்தாங்க. அதனால் ஒரு ட்ரேடிங் ஆப்ரேஷன் ஓடின்னு இருந்தது. ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்கும், ஆர்பிஐயில்.
ம்.
மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அப்டேட் பண்ணுவோம்.
ம்.
ஸோ கரண்ட் டைமில் யார்கிட்ட எவ்வளோ பாண்ட் இருக்குது, எவ்வளோ பேப்பர் சர்க்குலேஷனில் இருக்குது, யார்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னா ரியல் டைமில் சொல்ல முடியாது. கம்ப்யூட்டர் இருந்தால் தான் சொல்ல முடியும்.
ம்.
கம்ப்யூட்டரே கிடையாது. ஸோ இவனே காசை நடுவில் ரொட்டேஷனில் ஆரம்பித்தான். அப்புறம் என்ன கண்டுபிடிச்சான்னா, நானே ரெண்டு பிரிண்ட் அடித்து கொடுத்தா கூட டிஃப்ரென்ஸ் தெரியாது, பேப்பர் தானே.
ம்.
பிஆர்ஏ நான் பிரிண்ட் அடிச்சிட்டேன்னா பேங்க் ரெசிப்டை பிரிண்ட் அடிச்சுட்டு அதை ரொட்டேஷனில் விட வேண்டியது.
பேங்க் ரிசிப்ட்ஸ். ம். ம்.
சில பேர் என்ன பண்ணாங்க, ஸ்டாக் அடித்து அதை ரொட்டேஷனில் விட்டாங்க. நானே ரிலையன்ஸ் ஷேரை ஸ்டாக் அடிச்சுட்டு அது ரெஜிஸ்ட்ரார்ட்ட போகிற வரைக்கும் அது ஃப்ராடுன்னே தெரியாது. மொத்தம் மொத்தம் அந்த ஃபேக் சர்டிஃபிகேட்டே சுற்றின்னு இருக்கும். So they were creating money out of thin air. So this was a liquidity scam.
ம். Okay.
இப்போ ஒரு ஸ்டேட் பேங்க்கில் சடனாக ஒரு நாளைக்கு நம்ம புக்ஸை ரிகன்சைல் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அப்போ மாட்டினது தான் இவங்க ஸ்கேமு. ஸ்டேட் பேங்க் புக்கை ரிகன்சைல் பண்ணாமல் இருந்திருந்தால் இந்த ஸ்கேமு இன்னும் பல மாதத்துக்கு ஓடி இருக்கும். ஸ்டேட் பேங்க் வந்து இயர் எண்ட் ஆகிடுச்சு, புக்ஸை அக்கௌண்ட் பண்ணணும்னாங்க.
ம்.
இதை 20 நாளைக்கு முன்னாடியே டைம் சொல்லியிருந்தாங்கன்னா, இவன்கிட்ட முன்னாடியே அந்த ஆள் கேட்குறான். சுப்பிரமணியம்னு ஒருத்தர் தமிழ்நாடு தான், பழனியில் வச்சு தான் பிடிச்சாங்க.
ம். ம்.
அவன்கிட்ட ஒரு 20 நாளாக பேப்பர்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. இவன் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்கிறான். அவன் ஹர்ஷத் மேத்தாட்ட என்ன சொல்கிறான், காசை கொடு, திரும்பி நம்ம பாஸ்கர் மாதிரி, லக்கி பாஸ்கர் மாதிரி பணத்தை திரும்பி உள்ளே வச்சிடலாம், கணக்கு காமிச்சிடலாங்கிறான்.
ம்.
இவன் காசு டிலே பண்ணதுனால மாட்டிக்கிட்டாங்க.
அந்த டைம்ல அந்த காச டிலே பண்ற இடத்துல, இப்போ அந்த ஸ்கேம் 1992ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து நெறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்கிற மாரியெல்லாம் பார்க்குறோம்.
எனக்கு அதான் தெரியாது.
ம்.
அவன் வந்து எல்லாமே கூட்ட ஊர்ன மட்ட பாஸ் 10 பேர் எனக்கு தெரியும்.
ம். ம்.
இன்றைக்கி அவன்லாம் பெரிய பெரிய இடத்துல உட்காந்துன்னு இருக்கான்.
ம்.
ரைட்டா? மாட்டினது இவனும் ஒரு 3-4 பேரும், மாட்டாமல் தப்பிச்சவன் நிறைய பேர் இருக்கிறான்.
ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா, ராதாகிஷன் தமானி அவங்கெல்லாம் அந்த அந்த டைம சேர்ந்தவங்க தானான்னு கேட்கிறேன்.
அவங்கெல்லாம் சின்ன ஆளுங்க. அந்த டைமில் உள்ளே வந்தவங்க, பாம்பேயில் உள்ளே வந்தவங்க.
உள்ள வந்தவங்க. ஆ. ஓகே.
அந்த சமயத்தில்
ம். இந்த பிளாக் கோப்ரா அப்படின்னு ஒருத்தர சொல்றாங்க.
அவன் எப்போதும் ஷார்ட் பண்ணிகிட்டே இருப்பான்.
ம்.
அவன் கல்கட்டாவில் இருப்பான்.
ம்.
அவனை காலி பண்ணது திருபாய் அம்பானி.
அது என்ன நடந்தது சார்?
அது வந்து அவன் என்ன பண்ணான், அந்த பிளாக் கோப்ராவை ஷார்ட் அடிச்சுன்னே இருந்தான். அம்பானி ஷேரை, திருபாய் அம்பானி ஷேரை ஷார்ட் பண்ணி விற்றுனே இருந்தான்.
ரிலையன்ஸ் இது. ம்.
ஆமாம், இவன் வாங்கினே இருந்தான்.
யாரு? அம்பானி.
அம்பானி வாங்கிட்டே இருந்தான். மார்க்கெட் அவன் தானே ஆர்என்டி, அவனோட ஆள். எவ்வளோ ஷேர் அவுட்ஸ்டாண்டிங் அவனுக்கு தெரியும்.
ஆர்என்டினா?
Register and transfers office, RNT, RNT இல்லை, ஆர்என்டினா ரத்தன் நவல் டாட்டா.
ம். ம். R and R and T. ம். ம். ஓகே.
ம்.
அந்த ஆர்என்டியில் மாட்டிக்கிச்சு.
ம். Register and transfer.
அவன் கண்ட்ரோலில் தானே இருந்தான்.
ம்.
யார் விற்கிறான், எந்த ஷேர் எங்கே இருக்குன்னு அவனுக்கு தெரியும்ல.
ம்.
அவன் ஃபைனான்ஸை ரெடி பண்ணி மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கு மேலே இருக்கிற ஷேர் அவன்கிட்ட வந்துருச்சு.
ஓகே.
இனிமேல் ஒரு ஷேரே கிடைக்காது மார்க்கெட்டில் அவனுக்கு விற்கிறதுக்கு.
ம்.
பேக்கில் போய் யார்கிட்டயாவது கடன் வாங்கி தானே ஷார்ட்டை விற்கணும்.
ஆ, ஆ.
எல்லா ஷார்ட்டையும் நான் எல்லாத்தையும் நானே கார்னர் பண்ணிட்டேன்னா 100% ஆஃப் ஸ்டாக் என் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு.
ம். ஆ.
உன்கிட்ட விற்கிறதுக்கு ஸ்டாக் இல்லை. நீ ஆல்ரெடி விற்ற ஸ்டாக்குக்கு நான் டெலிவரி கேட்டேன்னா, நீ விற்றல்ல, ஸ்டாக்கை கொடு, ஸ்டாக்கெல்லாம் என்கிட்ட இருக்குது, நானே உன்னை ஸ்டாக் கேட்குறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
எக்ஸ்சேஞ்சே 10 நாளைக்கு மூடி சால்வ் பண்ணாங்க ப்ராப்ளம், பஞ்சாயத்து பண்ணாங்க.
ம். ஓகே.
10 நாளைக்கு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சே மூடி இருந்தது.
இதனால. ஓகே. ஸோ அது மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான்.
ப்ளஸ் எல்லாமே லிக்விடிட்டி கேம்.
ம்.
அன்றைக்கி அம்பானி காசு பண்ணியிருக்கலன்னா காணாமல் போயிருப்பான்.
ம்.
அதே சமயத்தில் ஆர்கே மில்ஸ்னு ஒருத்தன் தான், அவன் பேர் கப்பல் மெஹரான்னு பேர்.
ம். ம்.
அன்றைக்கி அவன் ஜெயிச்சிருந்தான்னு வச்சுங்க, ரிலையன்ஸுக்கு பதிலாக அவன் லீடராக இருப்பான். ஆர்கே மில்ஸ் பார், அவனும் ரிலையன்ஸுக்கு ஈக்குவலாக வருவான். அவன்கிட்ட காசு இல்லாமல் காணாமல் போயிடுவான்.
ஓகே.
நுஸ்லி வாடியா தான் 15th century 500 வருஷமாக பிஸ்னஸில் இருக்காங்க.
ம்.
அவன் அம்பானிட்ட மோதுவான், அம்பானி அவனை காலி பண்ணுவான்.
ம்.
ஸோ பிடி ரெண்டு, அந்த பாலிஸ்டர் பண்ணுறதுக்கு ரெண்டு இருக்குது. பிடிஏ ஆசிட்டு, இன்னொன்று டிஎம்டின்னு.
ம்.
எதை இந்தியாவில் ஸ்டாண்டர்ட் ஆக்கணும்னு ரெண்டு பேருக்கும் சண்டை.
ம்.
பாம்பே டையிங் பேக் ரிவர்ஸ் பண்ணது டிஎம்டி, இவன் பண்ணது PTA.
ம்.
Pranab Mukherjee finance minister, அவரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பிடிஏக்கு ஸ்பெஷல் ரேட்டு வாங்கி பாம்பே டையிங்கை காலி பண்ணிட்டோம் நுஸ்லி வாடியாவை.
Okay. Fine. Very interesting sir ஆக்சுவலா.
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, நுஸ்லி வாடியா பிஜேபி சப்போர்ட்டராக மாறிட்டான்.
ம். ஓகே. நுஸ்லி வாடியா அப்படிங்கிறவர் வந்து Bombay Dyeing related to Jinnah, Mohammed Ali Jinnah.
Bombay dyeing Jinnah, Jinnah's grandson.
Grandson is Nusli Wadia.
ஆமாம்,
ம். Okay sir. அது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு.
is also related to JRD Tata.
JRD Tata. Okay.
அது எப்படி ரிலேட்டட்னா, இவங்க அம்மா சைடில் இவங்கெல்லாம் பெட்டிட் ஃபேமிலின்னு பேர். ஜின்னாவோட பொண்ணு இவனோட அம்மா. ஆனால் ஜின்னாவோட அம்மா, பட் ஜின்னாவோட ஒய்ஃப் வந்து பெட்டிட் அப்படின்னு ஒரு பழைய பார்சி ஃபேமிலியில் வந்தவங்க.
நுஸ்லி வாடியாவோட அம்மா. ம்.
JRD's daughter sister is married to the Petit family.
Oh fine. Okay, okay. Okay sir.
அந்த பெட்டிட் ட்ரஸ்ட் கண்ட்ரோல்லாம் இன்னைக்கு இவன்ட்ட இருக்குது, நுஸ்லி வாடியாட்ட இருக்குது.
அது ஒரு பெரிய சொத்து பாம்பேயில்.
ஓகே. Fine sir. நம்ம ஆக்சுவலா வந்து scamsters of india அப்படின்னு பேச ஆரம்பிச்சோம். ஹர்ஷத் மேத்தால ஆரம்பிச்சு எக்ஸாக்ட்லி ஹர்ஷத் மேத்தா மட்டும் தான் இப்போ நம்ம பேசியிருக்கோம்.
அங்கேயே தான் இருக்கும் இன்னும்.
தொடர்ந்து அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஹிஸ்டரி எல்லாம் நீங்க சொல்லிட்டு வரீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டரியா இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன ஸ்கேம்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ்ல பார்க்கலாம் சார். இந்த விளக்கத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.